வீடிசைடு அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, களை கொல்லி தமிழ்ல. இந்த களை கொல்லின்னு பயன்படுத்தக்கூடிய ரசாயனத்துக்கு பேர் glyphosate. இந்த glyphosate வந்து பயன்படுத்தி தான் பெரிய அளவுல விவசாயத்துக்கு களைக்கொல்லியாக அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம நம்மாழ்வார் ஐயாவும் நானும் ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் பங்கேற்றிருக்கிறோம். ஒரு அணி பூரா மரபு விவசாயிகள், இயற்கை விவசாயிகள், இன்னொரு அணி முழுக்க மேற்கத்திய அறிவியலோடு இணைந்திருக்கக்கூடிய பெரு விவசாய நிறுவனங்கள் உட்கார்ந்துருக்காங்க. ரெண்டு பேரும் நேரடி விவாதத்தை ஒரு பிரபல தொலைக்காட்சி ஏற்படுத்தி அதை வெளிக்காட்டெல்லாம் பண்ணாங்க. அந்த விவாதத்தில் ஐயா ரொம்ப நம்மாழ்வார் ஐயா தான் திரும்ப திரும்ப வீடிசைடு வந்து இந்த களைக்கொல்லி வந்து அவசியமற்றது. ஐயா சொல்லும்போது மரம் கொன்று அப்படின்னு அந்த வார்த்தையை சொன்னாங்க இல்லையா? களை கொல்லி என்று ஒரு விஷயத்தை தமிழ் சமூகம் ஒன்று வச்சதே இல்லை. களை எடுத்தல், களை பிடுங்குதல், களை நீக்கல் தான் இருந்திருக்கு. களையை கொல்லணும் யாரும் நம்ம சொன்னதே இல்லை. ஐயா நம்மாழ்வார் ஐயா வலியுறுத்தி சொன்னாங்க, இது வேண்டாம், இது வந்து பெரிய அளவுல ஆபத்தை ஏற்படுத்தும், இந்த களைக்கொல்லி வேணான்னாங்க. எதிரணியில இருக்கக்கூடிய அந்த ஒரு பேராசிரியர், இப்பவும் ஞாபகம் இருக்கு எனக்கு, அவர் படு வேகமாக கோபமாக எழுந்து எங்களை எல்லாம் பார்த்து, நீங்களாம் வெறும் சூடோ சயின்டிஸ்ட், அது என்ன அர்த்தம், போலியான விஞ்ஞானிகள், தவறுதலா சொல்லிட்டு இருக்கீங்க. Do you have any evidence whether weedicide kill you? இதெல்லாம் கொல்லுமா, இதெல்லாம் வந்து கூட பண்ணுமா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இப்படியெல்லாம் தவறாக முகாந்திரங்கள் இல்லாமல் பேசுகிறீர்கள் என்று சாடினாங்க. காலம் ஓடிச்சு. இப்போ வந்து உலக சுகாதார நிறுவனத்துல, யாரு உலக சுகாதார நிறுவனத்துல புற்றுநோய்க்கான காரணிகளினுடைய பட்டியல்ல நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாசிபிள் ப்ராபபிள் கார்சினோஜன் glyphosate அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அதை அறிவிச்ச உடனே ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும், ஐரோப்பியன் யூனியன்ல அத்தனை நாடுகளும் அதை தடை செஞ்சாங்க. எப்படி தடை செஞ்சாங்கன்னா, மிச்ச மீதி இருக்கிறதையும் எடுத்துட்டு போயிரு, இங்க இருக்கிற மிச்ச மீதி இருக்க எடுத்துட்டு போயிரு, பயன்படுத்தக்கூடாது என்று எடுத்துட்டு போயிட்டாங்க. நம் ஊரை சுற்றி, இந்த மாநகரத்தை சுற்றி கூட என்னால் உறுதியாக சொல்ல முடியும், டன் டன்னாக glyphosate டை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இப்ப கேள்வி என்னன்னா, ஐரோப்பாக்காரனுக்கு வந்தா ரத்தம், நமக்கு வந்தா தக்காளி சட்னியா? வெள்ளை நிறத்திற்கு வெள்ளை தோலினரும் வெள்ளை முடியினருக்கு வந்தா நோய் நமக்கு வரக்கூடாதா? எவ்வளவு ஒரு சிக்கலான ஒரு சூழலில் நாம் இருக்கிறோம் பாருங்க. தொடர்ச்சியாக இது மாதிரி பல்வேறு ரசாயன கூறுகளோடு தான் நம்மளுடைய உணவு வந்து கொண்டே இருக்கிறது. கோவிட் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் உடல் நலம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு டெபினிஷன் இருந்தது. முதல் டெபினிஷன் என்ன இருந்ததுன்னா, ஆலமாட்டா ரெசல்யூஷனுக்கு முன்னாடி, அதாவது 1970க்கு முன்னாடி ஒரு டெபினிஷன், 70ல இருந்து 2023 வரைக்கும் 20 வரைக்கும் ஒரு டெபினிஷன், 2020க்கு மாறிடுச்சு. முதல்ல என்ன இருந்ததுன்னா, என்னுடைய ஹார்ட் பீட் நல்லா ஒரு 72 தடவை துடிக்குது நிமிஷத்துக்கு, என்னுடைய நுரையீரல் நல்லா 17 தடவை நிமிஷத்துக்கு சுவாசிக்குது, என்னுடைய சிறுநீரகம் சரியாக கழிவுகளை வெளியேற்றுகிறது அப்படின்னா நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு சான்று கொடுத்தாங்க. அப்புறம் 1970ல தான் சொன்னா, இல்ல இல்ல, உன்னுடைய பிசிக்கலா நீ ஃபிட்டா இருந்தா மட்டும் பத்தாது, உன் மனம் சரியாக இருக்கிறதா, உன் மனதில் அழுத்தம் இல்லாம இருக்குதா, உன் மன வேதனைகள் இல்லாமல் இருக்கிறாயா, மன விகாரங்கள் இல்லாமல் இருக்கிறாயா, அப்படின்னா நீ ஆரோக்கியமானவன் அப்படின்னு மனதை சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி, ரெண்டாவது பிசிக்கல் அண்ட் மென்டல் இல்னஸ் இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம உலக சுகாதார நிறுவனம் சொல்லுச்சு. 2020 19 20களில் பிசிக்கலாவும் ஃபிட்டா இருந்து 6 பேக் வச்சிருந்த நபர்கள், மென்டலி ரொம்ப ஸ்ட்ராங்கா காலையிலையும் சாயந்தரமும் நல்ல பயிற்சிகள் செய்து மனதும் செம்மையா இருக்கிறவங்களையும் கோவிட் குத்திட்டு போயிருச்சு. பிசிக்கலாவும் ஃபிட்டா இருக்கான், மென்டலியும் நல்லா இருக்கிறான், அவங்களுக்கு ஏன் கோவிட் வந்துச்சு? அப்பதான் ஒரு அறிவிப்பை சொன்னார்கள். அது நம்முடைய தலைப்பிற்கு மிக மிக முக்கியமான அறிவிப்பு. அது என்ன அப்படின்னா, உன் உடல் நலமாக இருந்தால் மட்டும் பத்தாது, உன்னுடைய உள்ளம் நலமாக இருந்தால் மட்டும் பத்தாது. இங்க இருந்து பேசிக் கொண்டிருக்கிறோமே, இந்த மேடைக்கு கீழே மண்ணுக்கு கீழே நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற மண்புழு நலமாக இருக்கணும். நமக்காக நம் காய்கறிகள் சிறப்பாக வரணும்காக அந்த மண்ணுக்கு கீழே கோடான கோடி பாக்டீரியாக்கள் நுண்ணுயிர்கள் இருக்கு, அவையெல்லாம் நலமாக இருக்கணும். இங்க இருக்கிற வாகை மரமோ வேங்கை மரமோ புளிய மரமோ அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் நலமாக இருக்கணும். அந்த பூக்களில் சுரக்கக்கூடிய தேன் நலமாக இருக்கணும். அந்த தேனை உறிஞ்ச வரக்கூடிய தேனியோ ஓசினிச்சிட்டோ அது நலமாக இருக்கணும். மேல பறக்கக்கூடிய பறவை நலமாக இருக்கணும். கடலுக்குள்ள இருக்கக்கூடிய மீன்கள் நலமாக இருக்கணும். இவை எல்லாம் நலமாக இருந்தால் நீங்களும் நானும் நலமாக இருப்போம். அதை தான் one health. இனிமேல் one health தான். நான் மட்டும் நலமா இருக்கணும்னு தட்டையா நினைச்சா நலமா இருக்க முடியாது. இந்த ஒட்டுமொத்த ஜீவராசிகளும் நலமாக இருக்கணும்னு. இந்த one health வந்ததுக்கு அப்புறம் தான் திருவள்ளுவர் ஆசானுடைய நினைப்பு திரும்ப மனசுக்குள்ள வருது. எப்படி இதை எழுதியிருப்பாரு? பள்ளி காலத்தில் படிக்கும் போது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் எவ்வளவு முக்கியமான குறள். அந்த பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதெல்லாம் நாங்கெல்லாம் எப்படி படிச்சோம்னா, எல்லாருக்கும் பிரித்து கொடுத்து எல்லாரும் பசியாரி எல்லோருக்கும் பகுத்து உண்ணணும்னு நினைச்சேன். அப்ப மனசுல வெறும் மனுஷன் தான் இருந்தது. ஆனா அவர் இப்பதான் யோசிச்சு பார்த்தா, அவர் அவருடைய மொழியிலேயே பகுத்துண்டு பல்லுயிர்னு சொல்லாம பகுத்துண்டு பல் மனிதர்னு சொல்லியிருக்கலாம், பகுத்துண்டு தன் சுற்றம்னு சொல்லியிருக்கலாம், பகுத்துண்டு தன் ஒக்கல் என்று சொல்லியிருக்கலாம். அப்படியெல்லாம் சொல்லாம பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்று சொன்னாரே, அவருக்கு இருக்கக்கூடிய மாண்பு எவ்வளவு பெரிதாக இருக்கணும். எல்லா உயிர்களையும் நலமாக பார்த்து கொள்ளக்கூடிய அவர்களுக்கும் பங்கெடுத்து கொடுத்து சீராகி வளர்த்தால் மட்டும்தான் அது நலமாக இருக்க முடியும். அப்படி பகுத்துண்டு பல்லுயிர் வேண்டும் என்றால் இந்த மண் நலத்தை நாம் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் நண்பர்களே. இந்த மண்ணில் நம்ம இந்த ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லி உரங்களையும் போட்டு போட்டு மலடாக்குவது மட்டுமல்லாமல் நஞ்சாக்கி வைப்பதனால் நமக்கு மட்டுமல்ல நம்ம அடுத்த தலைமுறைக்கும் பல சிக்கல்கள் உண்டாகி கொண்டே இருக்கிறது. உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளிலும் தன் மண்ணை மிகச்சிறப்பாக பாதுகாக்க வேண்டும் என்று பல விஷயங்கள் செய்து கொண்டே இருக்காங்க.
ஆனா நாம இன்னும் அதுல அக்கறை குறைவாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். புதிது புதிதாக வரக்கூடிய புற்றுநோய்கள், புதிது புதிதாக இளவயதிலே வரக்கூடிய பல்வேறு சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு, இதெல்லாம் பார்க்கும்போது அதனுடைய துவக்க புள்ளி நம்முடைய உணவும் நம்முடைய மண்ணும் தான் என்று தோணுகிறது. இன்னொரு விஷயம், உணவு அப்படின்னா இப்ப நீங்க போய் கூகுள்ல போய் உணவு அப்படின்னு டிஃபைன் food அப்படின்னு போட்டு பாருங்க. உணவு அப்படின்னா அதெல்லாம் வந்து ஒரு எது உடலுக்கு கலோரி கொடுக்குதோ, இல்லை எது உடலுக்கு எனர்ஜி கொடுக்குதோ, இல்லை எது உனக்கு மனதுக்கு களிப்பாக இருக்கிறதோ அதைத்தான் உணவு என்று சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்மள்ட்ட புறநானூற்றில் ஒருத்தன் கேட்டிருக்கான், உணவுனா என்னப்பா அப்படின்னா ரொம்ப தெளிவா ஒரே சுருக்கமா ஒரே வரி, உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே. எவ்வளவு பெரிய வரி! எப்படி புரிதல் இருந்தால் அந்த மாதிரி எழுதியிருக்க முடியும்? அவருக்கு வந்து இந்த ஒன் ஹெல்த்ங்கிற கான்செப்டோ இல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய சுடமோனோ இப்படிலாம் அந்த அறிவுகள் அன்றைக்கு இருக்காது. ஆனால் அவர்களுக்கு அதை விட மேம்பட்ட ஒருமித்த இந்த பல்லுயிர் மிகச்சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் இந்த உணவு இந்த நிலத்தையும் நீரையும் பண்பட்டு வைத்திருக்க வேண்டும், சீர்கெடாமல் வைத்திருக்க வேண்டும் என்ற மாபெரும் புரிதல் நம் தமிழ் சமூகத்துக்கு இருந்திருக்கு. அதனாலதான் ரொம்ப அழகா உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே. ரொம்ப பக்குவமாக பார்த்து கொள்ள வேண்டிய இடம் அது ரெண்டும் இருக்கு. இது ரெண்டும் சரியா இருந்ததுன்னா நம்முடைய உடல் நலம் அடுத்தடுத்து பல்வேறு அதிலிருந்து உற்பத்தியாகக்கூடிய நெல் பயிரோ வரகோ சாமையோ கத்திரிக்காயோ வழுதுணங்காயோ கீரையோ அத்தனையும் சரியாக வரும். அவை சரியாக வந்தால் அவற்றிலிருந்து அதை உண்டு சாப்பிட்டு மகிழக்கூடிய நானும் நீங்களும் மிகச்சரியாக இருக்க முடியும். புலாலாக இருந்தாலும் மீனாக இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் மண்ணும் நீரும் சரியா இருக்கணும். மீன்களை பற்றி அச்சப்பட ஆரம்பிக்கிறாங்க. நிறைய மெர்க்குரி துணுக்குகள் கடலில் இருக்கிறது, அவையெல்லாம் மீனுக்குள்ள போது. மீன் இருக்கிறதுலே மிகச்சிறந்த ஒரு புலால் உணவு, பல்வேறு சத்துக்கள் அதுல நிரம்பி இருக்கு. ஆனா அதுக்குள்ளேயும் இந்த மாதிரி கிருமிகள் போயிடும், அந்த மாதிரி சத்துக்கள் கெட்ட நச்சுக்கள் உள்ள போயிடுமோன்னு ஒரு அச்சம் வரக்கூடிய காலத்துல இருக்கும். அன்பர்களே, நம் உடலை மிகச் சரியாக வைத்துக் கொள்வதற்கு நம் சூழலை சரியாக பராமரிக்க வேண்டும். நம் சுற்றுச்சூழல் சரியாக இருந்தால்தான் நம்ம இருக்க இந்த உசுரை பத்தி கேட்டுட்டு இருக்கும்போது வழியெல்லாம் நண்பர்கள்ட்ட பேசிட்டே வரும்போது திடீரென பொங்கி வளர்ந்து பெருமிதமாக நிற்கக்கூடிய நகரமாக ஒசூர் இருக்குது. 35 வருடத்துக்கு முன்னாடி அது ஒரு சின்ன ஒரு சிறு கிராமமாக இருந்த விஷயம் இன்னைக்கு கட கட கடன் இண்டஸ்ட்ரியில பெருசாயிடுச்சு. அப்ப பெருசா வளரும் போது இங்க வசிக்கக்கூடிய மக்கள் மத்தியில வந்து நமக்கு இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், நான் நல்ல காற்றை சுவாசிக்கணும், நல்ல தண்ணீர் பருகணும், நான் சாப்பிடக்கூடிய காய்கறிகளும் பழங்களும் மீன்களும் புலால்களும் சத்தான விஷயமாக இருக்கணுங்கிற அக்கறை நமக்குள்ள இருக்கணும். நான் நல்ல ஊர்ல இருக்கேன், நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கணும், நல்ல மார்க் வாங்கணும், நல்ல டாக்டர் ஆகணும், நீட்டு படிக்கணும், ஜேஇ படிக்கணும், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஆரோக்கியமான குழந்தைகளை மனிதனை உருவாக்க வேண்டும் என்கிற அக்கறை நமக்குள்ள இருக்கணும்.